கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இன்று நாம் வேதாகம வரலாற்றில் மிகவும் அதிர்ச்சியூட்டும் ஒரு நிகழ்வை ஆராயப் போகிறோம். சோதோம் மற்றும் கொமோரா நகரங்களின் அழிவு. வேதாகமத்தில் எருசலேம் தேவன் தேர்ந்தெடுத்த நகரமாகவும், பெத்லேஹேம் நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து பிறந்த புனித இடமாகவும், நாசரேத் அவர் வளர்ந்த ஊராகவும் குறிப்பிடப்படுகிறது. அதுபோலவே சோதோம் மற்றும் கொமோரா நகரங்கள் தேவனுடைய நீதி தீர்ப்பின் எடுத்துக்காட்டாக நம் நினைவில் நிற்கின்றன. இந்த நகரங்கள் ஆதியாகமத்தில் ஆபிரகாமும் அவரது சகோதரன் ஹாரனின் மகனாகிய லோத்தும் வாழ்ந்த காலத்தில் இருந்தவை. ஆனால் அவை முழுமையாக அழிக்கப்பட்டன. மரங்களும் இல்லை, கட்டிடங்களும் இல்லை, மனிதர்களும் இல்லை, ஒன்றும் மீதியாகவில்லை. தேவனுடைய தீர்ப்பு முழுமையானதும் தளர்வற்றதும் ஆகும். அப்படியானால் அவர்கள் செய்த பாவம் என்ன? ஏன் இத்தனை கடுமையான தீர்ப்பு? முதலாவது பாவம் துஷ்டத்தனம். ஆதியாகமம் அதிகாரம் பதினெட்டு வசனங்கள் இருபது முதல் இருபத்தி ஒன்று வரை கர்த்தர் இப்படிச் சொல்கிறார். சோதோம் கொமோராவுக்கு எதிரான கூக்குரல் மிகுந்தது. அவர்களுடைய பாவம் மிகவும் பாரமானது. அந்த நகரங்களில் அநியாயம், கொடுமை, வன்முறை, அக்கிரமம் பரவலாக இருந்தது. நீதிமான்கள் ஒடுக்கப்பட்டார்கள். துன்புறும் மக்கள் தேவனை நோக்கி கூக்குரலிட்டார்கள். ஆதியாகமம் அதிகாரம் பதினெட்டு வசனம் இருபத்தி மூன்றில் ஆபிரகாம் கேட்கிறார், நீதிமானையும் துஷ்டனோடும் சேர்த்து அழிப்பீரோ? தேவன் பதிலளித்தார், பத்து நீதிமான்கள் இருந்தால் கூட நகரத்தை காப்பாற்றுவேன். ஆனால் பத்து பேரும் கிடைக்கவில்லை. இரண்டாவது பாவம் சிலை வழிபாடு. அவர்கள் தேவனை விட்டு விலகி படைக்கப்பட்டவற்றை படைத்தவருக்கு மேலாக வைத்தார்கள். ரோமர் அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தி ஐந்தில் அப்போஸ்தலன் பவுல் எழுதுகிறார், அவர்கள் தேவனுடைய சத்தியத்தை பொய்யாக்கி படைக்கப்பட்டவற்றை ஆராதித்தார்கள். பணம், அதிகாரம், புகழ் இவையே அவர்களின் தேவனாக மாறின. மூன்றாவது பாவம் பாவத்தில் பெருமை கொள்வது. ஏசாயா அதிகாரம் மூன்று வசனங்கள் எட்டு முதல் ஒன்பது வரை அவர்கள் தங்கள் பாவத்தை சோதோம் போல அறிவிக்கிறார்கள், அதை மறைக்கவில்லை என்று கூறுகிறது. பாவம் செய்வது தீமை, ஆனால் பாவத்தில் பெருமை கொள்வது இன்னும் மோசமானது. அவர்கள் பரிசுத்த ஆவியின் எச்சரிக்கையை கேட்காத நிலை சென்றுவிட்டார்கள். லோத்திடம் தேவதூதர்கள் வந்தபோது நகரத்தின் மக்கள் கூட்டமாக வந்து அக்கிரமமான கோரிக்கைகளை வைத்தனர். அது அந்த நகரத்தின் முழுமையான நெறிக்கேட்டின் சான்று. இறுதியில் தேவன் லோத்தையும் அவரது குடும்பத்தையும் வெளியே கொண்டு வந்து சோதோம் கொமோரா மீது கந்தகத்தையும் அக்கினியையும் பொழிந்து நகரங்களை முற்றிலும் அழித்தார். கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இது ஒரு பழைய வரலாறு மட்டுமல்ல, இது ஒரு எச்சரிக்கை. தேவன் அன்புள்ளவரும் கருணையுள்ளவரும் ஆவார். ஆனால் அவர் நீதியுள்ளவரும் ஆவார். பாவத்தில் பிடிவாதமாக நிலைத்தால் தீர்ப்பு தவிர்க்க முடியாது. நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையில் நிலைத்து பரிசுத்த வாழ்க்கையில் நடப்போம். தேவனுடைய குரலை இன்று கேட்போம். இந்த செய்தி உங்களை ஆசீர்வதித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காட்டும். ஆமேன்.